வண்ணங்களா.
தன்னானே தன்னானே ரூபிலஸ் பெயிண்ட்ஸ்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
அப்படிங்கிறது அவருடைய பிராண்ட். stalin உக்கு எதிராக ஒன் டு ஒன் கேண்டிடேட் நிறுத்தினா stalin ஐ வெல்ல முடியும். அதை தான் seeman எதிரொலிக்கிறாரா?
seeman வந்து திமுக அண்ணா திமுக ஒரு பொருட்டே இல்லை, ரியல் வில்லன் வந்து காங்கிரஸும் பாஜகவும் தான் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து மற்றவங்களாம் என்ன கூட்டணி போகும்போது சொல்லும்போது என் அண்ணன் மட்டும்தான் நீ ஹீரோ நிற்கணும்பாங்கிறத சொன்னான்னு என்னை குளோரிஃபை பண்ணுவார்.
ஹீரோவா இருக்கலாம், முதலமைச்சர் ஆனும்ல.
தன்னோட இமேஜை காப்பாற்றிக்கிட்டு அடிப்படை மாற்றங்கிறதுல போறாரு.
அடிப்படை மாற்றங்கிறது அதிகாரம் வந்தா தானே.
இன்னைக்கு உள்ள கபட வேடதாரிகளை திரையில மட்டும் நடிக்காம இங்க வெளியே வந்து நடிக்கக்கூடியவங்களை, கல்வியை வியாபாரமாக்கக்கூடியவங்களை அடிச்சு தகர்க்கிறார்.
விஜய் சொல்றாரா?
விஜய் கடுமையான ஃபீஸ் வாங்கிட்டு ஒரு பணக்காரங்களுக்காக கல்வி நிறுவனம் நடத்தினா இடைத்தேர்தலில் திமுகவின் நெருக்கடியை மீறி எடுத்தது. தமிழக அளவில் இது பதினாறு இல்லை, இதையும் தாண்டி தனக்கு வரும்னு உறுதியா நம்புறாரு.
எட்டு எப்படி பதினாறு ஆகும்? இல்ல, ஒரு இடைத்தேர்தல் வச்சு சொல்லாதீங்க. நீங்க பொது தேர்தலில் எட்டு எப்படி பதினாறு ஆகும்? கட்சியே ஒரு ஆலோசனை வச்சுக்கிறதுன்னு அரசு வியாபாரமா என்ன?
அது மக்கள் மத்தியில நஷ்டங்கிறது என் கணக்கு நிஜம்தான்.
ஏன் திமுக அதிமுக எல்லாம் வச்சிருக்க,
ஓகே, உங்க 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 ஆர்குமெண்டா நீங்க சொல்லிடுங்க நிஜம்தான்.
நீங்க ஒத்துக்க மாட்டீங்களா அதை?
இலவசங்கள் தேவைன்னு விஜய் சொல்றாப்புல, இலவசங்கள் நாட்டுக்கு தேவையில்லைங்கிறத விஜய் மையமா வச்சு seeman ஈஸியா கொண்டு போய் சேர்த்துடலாம்.
வணக்கம் நண்பர்களே. திமுகவுக்கு எதிராக ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்ற எடப்பாடி பழனிசாமியின் கருத்தை seeman ஏன் வரவேற்கிறார்? இதன் பின்னணி என்ன? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு ரவீந்திரன் துரைசாமி.
வணக்கம் நிஜம்தான்.
திமுகவுக்கு எதிராக ஒன்றிணைந்து செயல்படணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. அதை வரவேற்கிறதா seeman சொல்லியிருக்கிறாரு. அப்போனா திமுகவுக்கு எதிராக stalin உக்கு எதிராக ஒன் டு ஒன் கேண்டிடேட் நிறுத்தினா stalin ஐ வெல்ல முடியும் அப்படின்னு நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு வர்றீங்க. அதை தான் seeman எதிரொலிக்கிறாரா?
seeman கட்சி ஆரம்பிக்கும் போதே நாமே மாற்று நாம் தமிழரே மாற்றுன்னு ஆரம்பித்தாலும் அந்த இனப்படுகொலை அந்த இதில் காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் எதிரான ஒரு உணர்வில் தான் இது பண்ணார். அதே வேளையில் அவர் தனிச்சு போட்டிட்டுங்கிறதுலையும் ரொம்ப உறுதியாக இருக்கிறாரு. அரசியல் மாற்றம் தேவையில்லை, அடிப்படை மாற்றம் தேவைங்கிற அந்த புள்ளிக்குள்ளே தான் அவர் அவர் போகிறார். அந்த வகையில் வந்து அவர் தனிச்சு போட்டிங்கிறத இன்னைக்கு கூட அதை சொல்லிக்கிட்டு அவர் என்ன திரும்ப சொல்கிறாருன்னா, மீனவர் பிரச்சனையில் சரி, காங்கிரஸும் பாஜகவுக்கும் ஆதரவாட்டு திமுகவும் அண்ணா திமுகவும் இருந்து மீனவர் பிரச்சனையை கெடுத்தது, மீனவர்கள் நலனை பாதுகாக்காதது நாலு கட்சிகள்னு நாலு கட்சிகளையும் அடிக்கிறாரு. மக்களவை தேர்தலையும் அவர் காங்கிரஸ் பாஜகவின் தொங்கு சதைகள் ஒட்டுண்ணிகளாட்டு திமுகவும் அண்ணா திமுகவும் போயிட்டுன்னு சொல்லி தான் எட்டு சதவீத வாக்கு எடுத்தார். எட்டு சதவீத வாக்குங்கிறது நாலாவது ஒருத்தர் இந்தியாவில் எடுத்ததே அசாத்திய வாக்கு. மாயாவதி கூட மூணாவது தான் எட்டு சதவீத வாக்கு எடுத்தாங்க. அப்போ இந்த இடத்துக்குள்ளேயும் seeman வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறார். சிவகரே சொல்கிற மாதிரி Do the things differently, மற்ற மற்றவங்களை வந்து யூனிக் அண்ட் செப்பரேட்டாக பண்ணுங்கிற அந்த அடிப்படையில் மற்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னா திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு சொல்லுவாங்க. seeman வந்து திமுக அண்ணா திமுக ஒரு பொருட்டே இல்லை, அவங்க ஊதுகுழல் தொங்கு சதைகள் ஒட்டுண்ணிகள், ரியல் வில்லன் வந்து காங்கிரஸும் பாஜகவும் தான் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நான் தான் இந்த தமிழினத்தினோட மீட்படா வர முடியும், தமிழினத்தின் நலன்களை நான் தான் மீட்டெடுக்க முடியும்னு, அதற்கு மக்களே உங்களை நம்பி நிற்கிறேன், உங்கள் ஆதரவு எனக்கு தாங்க, நான் உங்களில் ஒருத்தன் உங்களுக்காக வந்தவன், இன்னொருத்தனை தலைவனை நம்பி கட்சி ஆரம்பிச்ச கட்சி ஆரம்பிக்கல, உங்களை நெஞ்சு கட்சி கட்சி ஆரம்பித்தவன்னு அந்த ஒன்றுலேருந்து எட்டுல வந்த seeman எட்டுலேருந்து பதினாறு இருபத்தி நாலு போகிறதுக்குள்ள அந்த வீகத்துக்கு அவர் வரார்.
ஆனா முக்கியமா ரெண்டு விஷயம். தனியாக போட்டியிடுவது அப்படிங்கிறது அவருடைய பிராண்ட். தனியாக போட்டிடுவார். நீங்க சொன்ன மாதிரி அடுத்த தேர்தலை எட்டு புள்ளி இரண்டை தாண்டி பன்னெண்டோ பதினஞ்சோ கூட போகலாம். ஆனா திமுகவை எதிர்த்து ஒருங்கிணைந்து செயல்படுவது அப்படிங்கிறது ஸ்ட்ராட்டஜி. ரெண்டையும் ஒன்னா செய்யறாரா?
அவருக்கு வந்து திமுக அரசு மேலே அந்த அவரோட தனிப்பட்ட இந்த இது, தென் நம்ம tamilnadu டில் உள்ள பப்ளிக் ரிலேஷன் டிபார்ட்மெண்ட் போட்ட அந்த இதில் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கு கீழே ரெகனைஸ்ட் பார்ட்டியை போட்டது, இப்படிப்பட்ட பல கோபங்கள் இருக்குன்னு சொல்லும்போது திமுகவுக்கு எதிராக நீங்கள் இணைந்து செயல்படுங்க, பட் என்னோட பாதை தனின்னு சொல்கிறார்.
ஆனா நீங்க பல இடங்களில் சொல்றீங்க சீமானை ஒரு வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணி நிறுத்தலாம், மோடி அதை விரும்ப வாய்ப்பு இருக்கு இப்படின்னு சொல்றது சீமானை ஏத்துக்கிட்டு சரி எல்லாரும் சேர்ந்து அவரை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தி திமுகவுக்கு எதிராக ஒருங்கிணைந்து செயல்படணும் அப்படிங்கிற ஒரு சாத்தியம் பாசிபிலிட்டி இருக்கு அப்படிங்கிறத எக்ஸ்ப்ளோர் பண்ண சோதிக்க விரும்புறாரா?
There are so many ifs and buts. இப்போ இதில் வந்து
இல்ல அவர் பேச்சிலிருந்து நான் கேட்கிறேன்.
அவர் பேச்சு வந்து இருபத்தி ஒன்றுலேயும் இதே மாதிரி தான் பேசினார். எல்லா காலகட்டத்திலும் இதே மாதிரி தான் அவர் பேசிட்டு இருக்கிறார். அது அவரை கூட்டணிக்கு பல தொழிலதிபர்லாம் அழைக்கும் போது கூட அவர் சொன்னது, எங்கள் அண்ணன் Raveendran Duraisamy மட்டும்தான் தனிச்சு நிற்கணும், தன் தன்னம்பிக்கையோடு நிற்கணும், வீரமாக நின்று போர் புரியணும்னு எங்கள் அண்ணன் மட்டும்தான் என்கிட்ட சொல்றீங்க. ஆனால் எங்கள் அண்ணன் எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்கிட்ட இருபது வருஷமாக பழகிட்டு இருக்கக்கூடியவங்க. அந்த இதில் நானும் தெளிவாக தான் இருக்கும். என்றைக்கு நான் நான் இன்னொருத்தன் தலைமைக்கு போக போகிறதில்ல, என்ன நம்பி மக்களை நம்பி கட்சி ஆரம்பித்தவன் நான் தனிச்சு தான் போவேங்கிறத அவர் தெளிவாக சொன்னார். இன்றைக்கும் உடனே அதை பேசிக்கிட்டு ரொம்ப தெளிவாக தீர்க்கமாக என்னோட இது தனிச்சு தாங்கிறத அவர் தெளிவுபடுத்தி அதை பேசினார்.
ரெண்டையும் ஏன் சொல்றாரு? திமுக எதிராக ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று எடப்பாடியின் கருத்தை வரவேற்கிறேன் ஒண்ணு, ரெண்டாவது நான் தனியாக போட்டியிடுவேன். ரெண்டையும் முரண்பட்டு தானே?
இப்போ அண்ணாமலையும் அதை வரவேற்க தான் செய்வார். அவரும் தனிச்சு தானே நிற்கிறார். என்டிஏ தான் சிஎம் கேண்டிடேட்டை சொல்லணும் தானே சொல்லுவார். அப்போ
ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அண்ணாமலை சொல்றதுக்கும் seeman சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
seeman இண்டிபெண்டன்ட் லீடர், அண்ணாமலை ஒரு நேஷனல் பார்ட்டியோட பவர்ஃபுல் பிரசிடென்ட்.
seeman கட்சி ஆரம்பிச்சதிலிருந்து தொடர்ந்து தனித்தே போட்டிட்டு வர்றாரு எல்லா தொகுதிகளிலுமே.
இல்லை, முன்னாடியும் முன்னாடியும் இதே கருத்தை தான் அவர் சொல்லியிருந்தார்.
ஆனா அண்ணாமலை எப்படி இல்லை?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கூட அவர் நான் தனிச்சு தான் சொல்லியிருந்தார். நீங்கள் அதிமுக கூட்டணிக்கு பல தொழில்கள் இது பண்ணும்போது எங்கள் அண்ணன் தான் எனக்கு எது நல்லதோ, நான் ஹீரோவாக நிற்கணும்னு எங்கள் அண்ணன் தான் சொல்லுவான், எங்கள் அண்ணனுக்கு நான் ஹீரோவாக நிற்கணுங்கிற எண்ணம் அடிப்படையில் எங்கள் அண்ணனுக்கு இருக்குன்னு என்னை பற்றி ப நாலு பேர் முன்னிலையில வந்து மற்றவங்களாம் என்ன கூட்டணி போகும்போது சொல்லும்போது என் அண்ணன் மட்டும்தான் நீ ஹீரோவா நிற்கணும்பாங்கிறத சொன்னான்னு என்னை குளோரிஃபை பண்ணுவார்.
நாலு பேர் முன்னாடி, நான் இதை வெளியே சொல்றேன்னா அவர் சொல்ற கருத்து என்கிட்ட மட்டும் சொல்லலை, கூட நாலு பேர் இருக்கும்போது அதை சொல்லுவார்.
ஹீரோவா இருக்கலாம், முதலமைச்சர் ஆனும்ல.
அதாவது அவர் வந்து தன்னோட இமேஜை காப்பாத்திக்கிட்டு அடிப்படை மாற்றங்கிறதுல போறாரு. அரசியல் மாற்றத்துக்கு வேணா நீங்க போயிடுங்க, நான் அடிப்படை மாற்றத்துக்கு இருக்கிறேன்னு இருக்கிறார்.
அடிப்படை மாற்றங்கிறது அதிகாரம் வந்தா தானே.
அடிப்படை மாற்றங்கிறது மீண்டும் அதே மாதிரிப்பட்ட ஒரு அதிகாரங்கிறத விட பல சேஞ்சஸ் வைக்கணும், பல திட்டங்களை வச்சிருக்கோங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இன்னைக்கு ஏழை பணக்காரன் அந்த விஷயம் தான் கல்வியில பண்றாரு, கிளாஸ் டிஃபரன்ஸ் தான் அது ஹைலைட் பண்றாரு. இன்னைக்கு வந்து அரசியல் இருக்கும் இருக்கவங்கெல்லாம் பணக்காரங்களுக்கான கல்வி நிறுவனங்களை வச்சுக்கிட்டு ஏழைகளுக்கானவங்கன்னு வேஷம் போட கபட வேடதாரிகள் திரையில நடிச்சுக்கிட்டு நாட்டிலையும் வந்து நடிக்காங்கிறது தான் நான் ஏழைகளுக்காக இருக்கிறேங்கிறதான் கிளாஸ் டிஃபரன்ஸை வந்து அவர் அந்த இடத்துக்குள்ள பண்றாரு. நான் ஏழைகளுக்கு ஒருத்தன் அந்த கல்வி மேட்டர்ல அதை பண்றாரு. மும்மொழி திட்டத்தை பாஜகவையும் காங்கிரஸையும் அடிக்கிறவர், திராவிட கட்சிகளும் மற்றவங்களும் வந்து ஏழைகள் நலனுக்கான கல்விக்கு இல்லைங்கிறத இன்னைக்கு உள்ள கபட வேடதாரிகளை திரையில மட்டும் நடிக்காம இங்க வெளியே வந்து நடிக்கக்கூடியவங்களை, கல்வியை வியாபாரமாக்கக்கூடியவங்களை அடிச்சு தகர்க்கிறார்.
யாரு சொல்றாரு இதை? விஜய் சொல்றாரா?
விஜய் ஒரு கடுமையான ஃபீஸ் வாங்கிட்டு ஒரு பணக்காரங்களுக்காக கல்வி நிறுவனம் நடத்தினா விஜயும் அது குறிக்கும்.
ஆனா seeman மெதுவாக மனம் மாறி வராரோ? நீங்க பல பேட்டிகளில் சொன்ன மாதிரி உங்க விருப்பத்தையும் நீங்க எதிர்மறையா பதிவு செஞ்ச மாதிரி ஒரு ஒற்றை வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணிக்காக சார்பாக நிறுத்தப்படும், அதுக்கு அதிமுக பாமக எல்லோருமே இதுக்கு தயாராக இருந்தால் நீங்கள் இப்போது சொல்ல முடியாது, எஃப்என் பட்ஸ் நிறைய இருக்கு, இது டூ இமெச்சூர், இதெல்லாம் நீங்க இந்த டேக் எல்லாம் போட்டாலும் கூட அந்த எண்ண ஓட்டத்தை உள்வாங்கி கொண்டு அதற்கான அறிகுறிகளை, சிக்னலை, சிம்பிள்ஸை கொடுத்துட்டு இருக்காரா?
இரநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் கேண்டிடேட் தயார் பண்ணிட்டு இருக்கிறாரு. கௌசிக் பாண்டியன்னு ஒரு மறவரை வந்து தென்காசி கேண்டிடேட்டாக போட்டிருக்காரு. அவருக்கு எண்ணம் போலரைசேஷனில் அந்த மறவர் தேவேந்திரகுல வேளாளர் வாக்களித்து தென்காசியில் வெற்றி பெற முடியும்னு நம்புறாரு. கௌசிக் பாண்டியன் தென்காசியில் போலரைசேஷனில் வெற்றி பெற முடியும்னு நம்புறாரு. அதுவே ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஸ்ட்ராட்டஜியாக தான் பண்றாரு. வட தமிழகத்திலையும் திமுக ஒன் இயர் ஓரியன்ட் கட்சி, பாமக ஒன் இயர் கட்சி, தென் அதிமுக அவுட் அண்ட் அவுட் பத்து புள்ளி அஞ்சு சதவீத கட்சி. நான் வன்னியர்களை பெரிய அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பழைய காமராஜ் ஸ்ட்ராட்டஜிக்குள்ள போனால் வட தமிழகத்திலும் சீட்டு ஜெயிக்க முடியும்னு கருதுறாரு. ஸோ then தமிழகத்திலும் வட தமிழகத்திலும் இப்போ உள்ள சூழ்நிலையிலேயே அதிகாரமற்ற சமூகங்களை அதிகாரப்படுத்தக்கூடிய கன்ஷிராம் நிதிஷ்குமார் ஸ்ட்ராட்டஜியை நாம பண்ணினாலே ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறாரு. அவரோட கணக்குப்படி ஈரோடு கிழக்குல கிடைச்ச பதினாறு சதவீத வாக்கும் இடைத்தேர்தலில் திமுகவின் நெருக்கடியை மீறி எடுத்தது. தமிழக அளவில் இது பதினாறு இல்லை, இதையும் தாண்டி தனக்கு வரும்னு உறுதியா நம்புறாரு. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில அவர் செங்கோட்டை கூட்டத்தில் அவருக்கு வந்த பெரிய கூட்டமும், தேனியில எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லாம ஒரு லீடர்ஷிப்ல எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் கீழே விழுந்து விழுந்ததையும் மீண்டும் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி தான் வளர முடியும், அது நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் A D M K மூலமா வளர முடியும்னு ஒரு உறுதியா நம்புறாரு.
எட்டு எப்படி பதினாறாகும்?
எட்டு பதினாறு ஆயிட்ட நீங்க எடப்பாடியையும்
இல்லை, ஒரு இடைத்தேர்தல் வச்சு சொல்லாதீங்க. நீங்க பொது தேர்தலில் எட்டு எப்படி பதினாறு ஆகும்?
ஒன்றை எப்படி எட்டு ஒன்றை எப்படி ஆறு புள்ளி ஆறு புள்ளி எட்டு ஆச்சு?
எட்டு அது எவ்வளோ வருஷம் ஆச்சு?
இல்லை, ஒரு ரெண்டு வருஷத்துல ஆயிட்டு. ஆறு புள்ளி எட்டு எட்டாவதுக்கு தான் கூடுதலா ஒரு மூணு வருஷம் ஆச்சு. ஒன்றை டக்குன்னு ஆறு புள்ளி எட்டு ஆயிட்டு.
இல்லை, ஒன்றுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு மக்களவை தேர்தல், அதுக்கப்புறம் சட்டப்பேரவை தேர்தல்.
இப்போ வந்து எடப்பாடியோட டிஃபால்ட்டு தான் சீமானை தூக்குது. கமலஹாசன் தினகரனுக்கு டிஃபால்ட்டு தான் சீமானை வந்து கமலஹாசனும் தினகரனும் ரெண்டு புள்ளி ரெண்டு புள்ளி அஞ்சு ரெண்டு புள்ளி போகும்போது ஒரு ஆறு புள்ளி எட்டுக்கு வந்தார். இப்போ எடப்பாடிக்கு டிஃபால்ட்டு தான் சீமானை வந்து எட்டுங்கிறது பதினாறா இருபதாங்கிற அளவுக்கு பெரிய அளவில் உயர்த்த போகுது.
நீங்க எட்டுலேருந்து இருபது கொண்டு போறீங்களே,
பதினாறு தாராளமாக வரும்.
எப்படி வரும்? நீங்க மிகைப்படுத்தலையா? நீங்க சரி எட்டு பன்னெண்டு ஆகலாம், ப பதினொன்று பன்னெண்டு ஆகலாம், பதினாறுங்கிறது நீங்க ரொம்ப ரொம்ப ஊத்துற மாதிரி இருக்கு.
இல்லை, நான் என்ன என்ன நான் வண்டி நான் நான் ஓகே, நீங்கள் அது சொல்கிறது நான் தப்புன்னு சொல்லலை. ஏன்னா ஆறு புள்ளி எட்டு எட்டு தான் வந்திருக்கு. பார்லிமெண்ட்ல எட்டு வந்துட்டாரு, நாலாவது இருந்தே ஒருத்தர் எட்டு வந்துட்டாருன்னு சொல்லும்போது பாரத பிரதமர் தாமோதராஸ் மோடி அவர்களே இண்டி கூட்டணிக்கு இடையில இந்தியா இந்தியா இந்திய அலையன்ஸுக்கும் இந்தியக்கு இடையில ஒருத்தர் வந்து இவ்வளவு ஓட்டு எடுத்துட்டாருன்னா, தனி நபராக காசு கொடுக்காம எடுத்துட்டாருன்னா அது ஒரு உருத்தான ஓட்டு, ஒரு சமூக கட்டமைப்பு அதுக்குள்ள போலரைஸ் ஆகுறாங்க, அரசியல் அதிகாரம் இல்லாத சமூகங்கள் அதுக்குள்ள வாராங்கங்கிறது அவருக்கு தெரியுது. இதுவே பெரிய அளவு வரும்போது கூடுதலாக மற்ற ஸ்ட்ரென்த்தும் வந்ததுன்னா அது பதினாறுக்கு மேலெல்லாம் தாராளமாக போகும். இன்னைக்கு வந்து
அடுத்த தேர்தலை விஜய் வேற போட்டிடுறாரு,
ஓகே, விஜய் வந்து தனிச்சு போட்டிட்டாருன்னா சீமானுக்கு சில இடங்கள்ல லாபத்தை கொடுக்கும், நஷ்டத்தையும் கொடுக்கும்.
சில இடங்கள நஷ்டத்தை கொடுக்கும். ம்,
எக்ஸப்ட் that இப்போ வந்து பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணுங்கிற இடத்துல edappadi, stalin, vijay எல்லாமே ஒரு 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 புள்ளியில தான் இருக்காங்க. அதுல stalin தான் லாபம் அடைவாப்புல. இந்த இடத்துக்குள்ள seeman தான் லாபம் அடைவாப்புல. அப்போ இப்படி ஒரு இஷ்யூ இருக்குங்கிறத எடப்பாடியை மையமா வச்சியும் சீமான மையமா வச்சு சொல்றதை விட தேவேந்திர குல வேளாளர்கிட்டையும் பறையர்கள்ட்டையும் விஜய மையமா வச்சு ரொம்ப சிம்பிளா கொண்டு போய் சேர்த்துடலாம். அதே மாதிரி இலவசங்கள் தேவைன்னு விஜய் சொல்றாப்புல, இலவசங்கள் நாட்டுக்கு தேவையில்லைங்கிறத விஜய் மையமா வச்சு seeman ஈஸியா கொண்டு போய் சேர்த்துடலாம். இந்த மாதிரி பல இஷ்யூக்களை பத்து சதவீத இடஒதுக்கீடு வந்து பொருளாதார அடிப்படையில உள்ளது வந்து தவறு, ஜாதி அடிப்படையிலும் சமூக அடிப்படையில தான் இருக்கணுங்கிறது seeman வந்து ஆணித்தரமா சொல்றாரு, ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு. இதை வந்து விஜய் போன்றவங்க வந்து தங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அப்பர் காஸ்ட் ஓட்டு போயிடக்கூடாது, அப்பர் காஸ்ட் ரசிகர்கள் பாதிச்சிடக்கூடாது, அது பிஜேபி சைடு போயிடக்கூடாதுன்னு நினைக்கும் போது அதை மையமா வச்சு எஸ்சிபிசி ஓபிசி ரசிகனுக்கு நான் தான் நிற்கிறேங்கிறத seeman வந்து தெளிவா விஜய் மையமா வச்சு வளர்ந்துட முடியும். விஜய் மையமா வச்சு சீமானுக்கு சில நஷ்டங்களும் இருக்குது.
என்ன நஷ்டம்? எப்படி
அது எல்லாத்தையும் ஓப்பனா சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
என்ன
அவன் காசு வாங்கிட்டு கோடிக்கணக்காக வாங்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நான் ஏன் இலவசமா பண்ணி கொடுத்துட்டு தெரியணும்?
லாபம் மட்டும் சொல்லிங்க, நஷ்டம் சொல்ல மாட்டீங்க.
சீமானுக்கு என்ன லாபங்கிறது மக்களுக்கும் தெரியட்டு, தேவேந்திர குல வேளாளர்களுக்கு தெரியட்டு, பறையர்களுக்கு தெரியட்டு.
நஷ்டம் சொல்ல மாட்டீங்க,
அது ஏன் சொல்லணும் விடுங்க, அது ஏன் சொல்லணும் விடுங்க.
நஷ்டம் சொல்ல மாட்டீங்க. ஆனா விஜயால seeman நஷ்டம் நஷ்டம் ஜாஸ்தியா இருக்கு.
இப்ப லாபம் ஜாஸ்தி இருக்கு. நஷ்டத்தை பற்றி இல்லை, லாப நஷ்டம் அரசியல்ல இருக்கத்தானே செய்யும்.
இருக்கத்தான். ம்
இது லாபம் ஜாஸ்தி இருக்கு. பறையர் தேவேந்திர விளையாட்டு லாபம் இருக்கு.
சரி, நீங்களே சொல்லிட்டீங்க நஷ்டம் இருக்க சமயத்துல எப்படி?
நஷ்டம் நஷ்டம் நெகிலிஜிபிள், லாபம் தான் டோட்டலா வரும். அது மட்டும் இல்ல, இதுல கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ வாட்டு லாபப்படுத்திட்டார் அந்த கம்பாரிசன்ல. இதுல ஏழை மக்களுக்கான கல்விக்காக seeman இருக்கிறாரு. விஜய் செயல்லே வந்து பணக்காரங்களுக்காக ஸ்கூல் நடத்தி ஏழை மக்களுக்கு எதிராக இருக்காருங்கிறது செயல்லே அது தெரியுது. இது சீமானுக்கு லாபம். ப்ரோ புவர் seeman. விஜய் வந்து ரெண்டு பணக்கொழுப்பு பிடிச்சி பிராண்டிங் மாஸ்டர்ஸுக்கு கோடிக்கணக்காக கொட்டி அளக்கூடிய ஒரு அரசியல் வியாபாரின்னு வருது. இது சீமானுக்கு லாபம்.
இல்ல ஒரு கட்சியே ஒரு ஆலோசகர் வச்சுக்கிறதுன்னு அரசு வியாபாரமா என்ன?
அது மக்கள் மத்தியில நஷ்டங்கிறது என் கணக்கு நிஜம்தான்.
ஏன் திமுக அதிமுக எல்லாம் வச்சிருக்க,
ஓகே, உங்க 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 ஆர்குமெண்டா நீங்க சொல்லிடுங்க, நிஜம்தான்.
நீங்க ஒத்துக்க மாட்டீங்களா அதை?
மக்கள் மத்தியில அது நஷ்டம். ப்ரோ புவர் seeman
சரி, நீ நீங்களும் ஆலோசகர் தான். நீங்க வந்து உங்களோட நல் விருப்பம் காரணமா ஆலோசகர் பண்றீங்க. சிலர் பணம் வாங்கி கூட ஆலோசகர் கொடுக்குறாங்க, அது தப்பா?
இல்லையே. நான் வந்து ஐடியாலஜிக்கலி வந்து seeman ஐடியாலஜி ஐடியாலஜி எதிர் எதிர் எதிருங்கிறத ஓப்பனா சொல்லி தானே நான் பண்றேன்.
பெரிய சப்போர்ட் பண்றீங்க.
seeman கில்லிங் இன் சைலன்ஸ் பண்றாரு ஒரு சகோதரன். அவர் எல்லாரும் கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணும்போது அவர் சைடுல நியாயங்களை தான் நான் சொல்றேன்.
உங்களுக்கும் சீமானுக்கும் கருத்து வேறுபாடு இருக்குன்னு சொல்லி ஒவ்வொரு நிகழ்ச்சியும் பதிவு பண்றீங்க. ஆனா இந்த அளவுக்கு அவருக்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
அவர்கிட்ட நியாயம் இருக்கு. அவரை எல்லாரும் இரிட்டேட் செய்யும் போது நான் வந்து அவரை பற்றிய இதை ஃபோக்கஸ் பண்ணி சொல்றேன். இதுல என்ன தப்பு இருக்கு? நியாயத்தின் பக்கம் இருக்கிறேன் நான்.
இல்ல இருட்டடிப்பு செய்யறாங்கன்னா
அவருக்கு உரிய பப்ளிசிட்டி ஊடகங்கள்ல இல்லை. அவருக்கு எதிரான காழ்ப்புணர்ச்சி கொண்டவங்களை வந்து அவங்க கட்சிக்காரங்க அவர் மேல பற்றுதலோட தெளிவா இருக்காங்க, ஐடியாலஜிக்கலா இருக்கிறாங்க, போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு பெருச்சாளியை வாழை பிடிச்சி அடிக்கிற மாதிரி என்னால் அடிக்க முடியும். அந்த பெருச்சாளிகளை வாழை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்கிறேன், அவ்வளவுதான்.
அது மட்டும்தானா?
அது செய்தாலே போதுமா? இப்போ எடப்பாடி விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் நிற்காது, சீமான்ட்ட பலவீனப்பட்டுட்டாருங்கிறது உண்மை. நீர் பூத்த நெருப்பா இருக்கதை நான் தீக்குச்சி போட்டு பெட்ரோலியம் ஊற்றி கொழுந்து விட்டு எரிய செய்கிறேன். ஆமா எடப்பாடி லீடர் இல்லை, seeman தான் லீடர்னு நான் வன்னியர்கள் நினைக்கிறாங்க. ஆமா எடப்பாடி லீடர் இல்லை, seeman தான் போல்டு லீடர்னு நான் வெள்ளாள கொண்டு நினைக்கிறாங்க. இப்போ ப்ரோ புவர் சீமானுன்னும் இவர் விஜய் வந்து அரசியல் வியாபாரியா பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி பணத்தை அறுவடை பண்றதுக்கும் கல்வியிலேயே அவர் வந்து சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணுங்கிறதையும் நான் எக்ஸ்போஸ் பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லை, விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல விஜய் கண்டஸ்ட் பண்ணாதது கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ வாட்டு விஜய் மாறிட்டாருங்கிறது சீமானுக்கு புஷ்டா நான் சொல்றேன்.
நீங்கள் சொல்வது மூலமே மக்கள் ஏத்துப்பாங்களா?
மக்கள் எட்டு சதவீதம் சீமானுக்கு போடுவாங்க நான் சொன்னதை ஏத்துக்கிட்டாங்க. காந்தராஜ் சீமான திருவொற்றியூர்ல நிற்கிறத ஜாதிய ரீதியா சொல்லும்போது திருவொற்றியூர்ல மூணாவது பேருவாரு, ஆனா தமிழ்நாட்டுல கமல்ஹாசன் தினகரனோட கணிசமா வாக்கெடுப்பாருன்னு சொன்னதை மக்கள் ஏத்துக்கிட்டாங்கிறதோட மக்கள் உணர்வை தெரிஞ்சுக்கிட்டு நான் வெளிப்படுத்தினேன். அது நீர் புத்த நெருப்பா இருக்கிறது கொழுந்து விட்டு எரியுது, அவ்வளவுதான். இப்ப நான் வன்னியரும் நான் வெள்ளாள கவுண்டர்களும் எடப்பாடியோட seeman லீடர்னு பாக்குறாங்கன்னா நான் இதை கொளுத்தி போடும்போது கொழுந்து விட்டு எரியுது. இல்லாத ஒண்ணை நான் கொளுத்தி போட முடியாது. பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் நமக்காக seeman தான் நிற்கிறாப்புல, stalin உக்கு அடங்கி போயிட்டாங்க எடப்பாடியும் விஜய்னு சொல்லும்போது பறையர் தேவேந்திர குல வேளாளர் மத்தியில சீமானுக்கு ஆதரவு பெறுது. இதை நான் ஹைலைட் பண்ணும்போது ஆமா Raveendran Duraisamy சொல்றது சரிதான், seeman நமக்காக நிற்கிறாங்கிறது அது தெரிய வருது.
எடப்பாடியும் விஜயும் stalin உக்கு சப்போர்ட்டாவா போயிட்டாங்க.
அருந்ததியர் உள் ஒதுக்கீடுல அப்படிதான் போயிட்டாங்க.
இல்லை, அது ஒரு கொள்கை ரீதியாக அந்த நிலைப்பாடு எடுத்திருக்காங்க.
பத்து சதவீதம் கொடுத்த மோடிக்கு தான் அப்பர் காஸ்ட் ஓட்டு போட்டாங்க. ஆதரித்த காங்கிரஸ் ராகுல் காந்திக்கு போடல. அதே மாதிரி கொடுத்த stalin உக்கு தான் அருந்ததியர் மக்கள் வந்து போடுவாங்க, போட்டிருக்காங்க, இன்னும் போடுவாங்க. ஆதரிச்ச எடப்பாடியும் விஜயும் இலவகாத்த கிளிகள் தான்.
விஜய் ஒரு ப்ரொஃபஷனல் பார்ட்டியா ஆலோசகர்களை விலை கொடுத்து வாங்கியிருக்காரு, அதை செயல்படுத்த வைக்கிறாரு. அது ஏதாவது பணக்கார கட்சி, எல்லா கட்சியும் மற்ற கட்சியெல்லாம் செய்யலாம், விஜய் செய்யக்கூடாதா?
தாராளமா செய்யலாம். விஜயே பேசிக்கலா ரெண்டு பணக்கார டைரக்டருக்கு மகன் தானே, is a rich person தானே. அப்புறம் பொருளாதார ரீதியாகவும் பணப்பலம் உள்ளவர் தானே. அது மட்டும் இல்ல, கல்வியை வியாபாரமா வச்சு கல்வி வியாபாரத்திலையும் பணம் சம்பாதிக்கிறவர் தானே.
அவர் ஒரு அரசியல்வாதி, அவர் ஒரு நடிகர், பிரபலமான நடிகர்.
ப்ரொஃபஷன் தப்பு தப்பு இல்லையேண்ணா. seeman அதுல ப்ரோ புவர் ஏழைகளின் கல்விக்காக பேசுறாருங்கிறதான் இது. அப்போ ஏழைகளின் கல்விக்காக seeman இருக்கிறாரு, விஜய் வித் ரிச் பீப்புளுங்கிறது மக்கள் மத்தியில தெரியுது.
இல்ல, அந்த மாதிரி எல்லா அரசியல்வாதி பத்தி சொல்லலாமே, ஏன் விஜய் பத்தி மட்டும் சொல்றீங்க?
seeman ஸ்பெசிபிக்கா அந்த இடத்துல ப்ரோ புவரா நிற்கிறார்.
எல்லா அரசியல் கட்சிகளையும் சொல்ல இல்ல, எல்லா அரசியல்
நான் விஜய் மட்டும் சொல்லல, எல்லாத்தையும் சேர்த்தான் சொல்றேன். அவரு நான் அவர் எல்லாத்தையும் சேர்த்தான் seeman சொல்றார்.
எல்லா அரசியல் கட்சிகளுமே எல்லா அரசியல் கட்சிகளுமே தங்களுக்கு ஆலோசகர்களை வச்சிருக்காங்க.
அவர் விஜய் பேரையே சொல்லலை, நான் தான் விஜய் பேரை சொல்றேன்.
அதற்கு கணிசமான பணம் கொடுத்து ஆலோசனை வாங்குறாங்க, அதனுடைய உத்திகளை வகுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது விஜய் பத்தி மட்டும் சொல்றது எப்படி?
விஜய் வரும்போதே அதை பண்ணிட்டு வராருங்கும் போது seeman பணக்கொழுப்புன்னு சொன்னது எல்லாத்தையும் சேர்த்தான் சொன்னாரு.
அவர் எதிர்பார்ப்போட வர்றாரு.
விஜய் தான் வாண்டடா போய் வண்டியில ஏறிட்டாரு தன்னை சொன்னதாட்டு.
இல்ல, அது முழுக்க முழுக்க அவருக்கு சொன்னதானே. சமீபத்துல அவரை பற்றின கேள்வி கேட்கப்பட்ட போது சொன்னதுனால அவரை பத்தி தான் சொல்லியிருப்பாரு.
இது இப்போ இந்த இது அண்ணாமலை வந்து எடப்பாடியை பற்றி சொன்னாரா இல்லையாங்கிற மாதிரி ஒரு வாதமா இருக்குது.
ஆனா இந்த ஒரு செனரை பார்க்கும்போது நீங்க பல க பேட்டிகளில் சொன்ன மாதிரி திமுக ஒரு பலமான அணியா இருக்கு, மற்ற கட்சிகளாமே பிரிஞ்சு போயிருக்கு. அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்தாதான் வீழ்த்த முடியும், வீழ்த்த முடிவதற்கான முயற்சியை எடுக்க முடியும். இதுல seeman தனியா ஒரு போட்டி போட்டு இருந்தெல்லாம் stalin ஐ வீழ்த்த முடியாது.
There is so many ifs and buts, long way to go. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. seeman இருநூறு பதினாலு தொகுதியிலும் சமூக நீதி பார்வையில கேண்டிடேட் தயார் பண்ணிட்டு இருக்கிறார்.
ஆனா எடப்பாடி அதுக்கான ரோல் பிளே பண்ணிட்டு தானே இருக்கார்.
எடப்பாடியை சிஎம்ஆ சொன்னா தேராதுங்கிறது மோடிக்கும் தெரியும், அண்ணாமலைக்கும் தெரியும். எடப்பாடி சிஎம் கேண்டிடேட் இல்லை, மோடிக்கு சிஎம் கேண்டிடேட் இல்லை, அவர் சிஎம் கேண்டிடேட்டா இருக்கலாம், அது அவர் விருப்பம்.
ஆனா ஆனா விஜய் விஜய் ஒரு ரோல் பிளே பண்ணும்போது seeman அதற்கு எதிரான ரோல் பிளே பண்ண நிர்பந்தத்தை தள்ளப்பட்டிருக்காருல்ல.
விஜய் என்ன ரோல் பிளே பண்றாருங்கிறது வந்து தெளிவில்லை. விஜய் கூட்டணி ஆட்சின்னு சொல்லியிருக்கிறாரு, ஆட்சியில பங்குன்னு இருக்காரு. நான் சொன்னேன் ஒரு சதவீத பலம் கொண்ட ஒரு கட்சி கூட விஜய்கிட்ட வராது, மந்திரி பதவிக்காக வராதுன்னு சொன்னேன். அதே தான் சீமானு சொன்னார். தம்பி கேப்டன் விஜயகாந்த் வந்து எட்டு பத்து சதவீத வாக்கெடுத்தவர். அவரிடாவது ஒரு மக்கள் நல கூட்டணி அமைச்சார், நீ ஒன்றும் கூட்டணி அமைச்சிட மாட்டார், ஏட்டு சொரக்கா கறிக்கு உதவாதுன்னு ஏட்டு சொரக்கா விஜய்ங்கிறத அவர் சொன்னார். அதே வேளையில விஜய்க்கு வந்து மீடியா ஹைப்பு ஹெவியா இருக்குது. அவர் என்ன ரோல் பிளே பண்ண போறாருன்னு தெரியாது. ஆனா அவர் வந்து சீமான்ட்ட என்ன ரோல் பிளே பண்ண வந்தாருன்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் பொது வழியில சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பட் வெளி வெளி உலக அரசியல் களத்துக்குள்ள இதுவரை அவர் தன் தலைமையில் கூட்டணி ஆட்சியில தான் ஆட்சியை பிடிச்சிருவேன், கூட்டணிக்கு வரக்கூடியவங்களுக்கும் பெருந்தன்மையா பதவி சி மந்திரி பதவி பிச்சை போடுவேன்ங்கிற மாதிரி பேசிட்டாருன்னு திரு திருமாவளவன் சொன்ன சொல்லியிருந்தார்.
அப்படி அப்படிப்பட்ட வார்த்தையை போட நீங்க நீங்க இல்ல அவரு சொல்லியிருக்கிறாரு.
மந்திரி பதவி கொடுப்பேங்கிற மாதிரி அவரு சொல்லியிருந்தாரு.
பட்
யாரும் அவர்கிட்ட மந்திரி பதவிக்காக இதுவரை வரல.
தேர்தல் வரல வரல
தேர்தல் வர வந்தாலும் வரும்போது இதுதான் பொசிஷன்.
ஆமாம்,
இப்போ stalin ஒன்றும் மந்திரி பதவி கொடுக்கல, அவர் கொடுக்கறது M L A post, M P post, queue கட்டி நிற்கிறாங்கல்ல.
கூட்டணி உறுதியா இருக்கு.
எஸ், திமுக கூட்டணி இன்டாக்ட், அக்குமுலேட்டிவ் பவர், அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ். stalin கூட சேர்ந்தா வெற்றி உறுதிங்கிறது தொடரும் வர stalin உக்கு கூட்டணி தொடரும்.
VIJay அனைத்து கட்சி கட்சிகளையும் அழைத்து ஒரு பேசினாலும் கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்குல்ல.
விஜய் பேசுறதை யார் மதிக்க போறா? Who is Vijay? What is his strength?
ஒரு மிகப்பெரிய நடிகர்,
Yes, அதுக்கு அது மட்டும் போதாது இல்லையா?
மிகப்பெரிய நடிகர் இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
அது போதாது இல்லையா?
நீங்க சொன்ன மாதிரி மீடியா ஹை ஹைப் ரொம்ப அதிகமா இருக்கு. அவர் எங்கே கூடுனாலும் கூட்டமா கூடிடுறாங்க. சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்வு கூட
கமலஹாசனே ரசிகர்கள் வேறு ஓட்டர் வேறுன்னு அவர் அடிச்சிட்டாரு.
சரி, இப்போ அவர் தோற்ற பிறகு கமல்ஹாசன் ஒரு பலவீனமான பிறகு சொல்லியிருக்கிறாரு.
இல்லை இல்லை, கமலஹாசன் சொன்னது உண்மைதான். நானே சொல்றேனே, மக்களவைத் தேர்தலில் மதுரை பார்லிமெண்ட்டுக்குள்ள மேலூர்ல ஒன்று புள்ளி ஒன்று சதவீத வாக்கு கமலஹாசன் எடுத்திருக்காரு. அது வந்து முக்குலத்தோர் ஏரியா. தேவர்மான் படத்திலே ஒரு தப்பான ஒரு இதை கூட, ஒரு வரலாற்று பிழையை கூட, சகோதர சமூகம் தான், நான் ஒன்றும் இதாக பார்க்கல, ஒரு வரலாற்று பிழையை கூட பண்ணியிருப்பார். ஃபுல் முழுக்க விருமாண்டி படமும் நடித்தார். மேலூரில் அவருக்கு காக்கி சட்டெல்லாம் பெருசாக ரெக்கார்ட் பிரேக் ஆயிருக்கு. சகலகலாவல்லவன், தென் கைதி டைரி கூட மேலூரில் பெருசாக ஓடி இருக்கு. இப்போ எல்லா படமும் நல்லா போயிருக்கு. அங்கே அவர் எடுத்தது ஒன்று புள்ளி ஒன்று சதவீத ஓட்டு தான். அப்போ ஜாதிய பலமும் அவருக்கு அங்கே இல்லை, அவருக்கு வந்து ரசிகர் பலமும் இருந்தும் ரசிகர்கள் ஓட்டரா இல்லை. தினகரன் அங்கே பதினெட்டு சதவீத ஓட்டு எடுத்திருக்காரு மேலூரில்.
சீமான பாமக முதலமைச்சர் வேட்பாளர் ஏத்துக்குமா என்ன? நீங்க தான் அதை சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை, அது ரகசிய ஒற்றனில் ஒரு தம்பி ஹெட்மேன் ஒரு தம்பி போட்டிருந்தான். டாக்டர் ஐயா சீமானையும் ஒரு ஆப்ஷனாக காட்டி பார்க்கிங் பண்ணதுக்கு தயங்க மாட்டார். டாக்டர் ஐயாவுக்கு சிஷ்யன் தானே சீமான்.
பட் அவருக்கு கட்சியிலே முதலமைச்சர் வேட்பாளர் இருக்காரு.
நீங்கள் வந்து அதை மெட்டீரியலைஸ் பண்ணணுங்கிற சூழல் இல்லை. ஒரு வேளையில மெட்டீரியலைஸ் பண்ணிட்டா நம்ம மூணாவது பேருங்கிற அச்சத்துல எடப்பாடி ரேட்டில் ஆகி டாக்டர் ஐயாட்ட விழுந்துட்டாலே போதுமா டாக்டர் ஐயாவுக்கு?
நிச்சயமா அவர் வீட்டிலேயே ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் இருக்காரு அன்புமணி. அப்படி இருக்கும்போது சீமான சொல்லணும்.
ஏன் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடப்பாடி சொன்னாரு.
அப்போ கூட்டணி இருந்தது அதெல்லாம் சொன்னாரு.
இப்பவும் வந்து பார்கெனிங்காக கூட எட சீமானை ப பயன்படுத்திக்கலாம். எதுக்கு அந்த பட்ஜெட் இதை லாஸ்ட் இயர் அனுப்பாதவர் இந்த வருஷம் மட்டும் அனுப்பி தம்பி மேலே ஐயா ரொம்ப பாசமாக இருக்கிறாரு, தம்பி மேலே வரணுங்கிற அந்த கருத்தை சொல்லணும்.
பட் அதுக்கு ஒரு நோக்கம் இருக்குமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் அதில் நோக்கம் இருக்குது. அவர் வந்து எடப்பாடி இவரை இவர்கிட்ட தான் இறங்கி வந்தாகணும். இவரை அவுட்ஃபிட் பண்ணதுக்கு எடப்பாடி ஏதாவது மூவ் எடுத்தா எடப்பாடியை மூணாவது தள்ளதுக்குள்ள மூவை டாக்டரை எடுப்பார். விடாக்கண்டம் குடாக்கண்டம் கதை தான்.
அது அது
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டாக்டரையா தோத்துட்டாரு. தோத்ததை அவர் தோத்துட்டாருங்கிறத உண்மையை எக்ஸ்போஸ் பண்ணி அடித்தது நான் தான். ஆனால் விக்கிரவாண்டியில் அவர் ஏறிட்டார். அரசியலில் கோலத்தனத்துக்கு இடம் இல்லை. எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியில் கலைஞர் ராணிப்பேட்டையில் நின்ன மாதிரி நிற்காம கோலத்தனமாக வெளியேறினதுல பெரிய பாதிப்பை இருபத்தாறில் அடை அடைவார்.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறி மிக Raveendran Duraisamy மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.